உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். ராமலிங்க வள்ளல் பெருமானார் எதற்காக போற்றப்படுகிறார், புகழப்படுகிறார், பின்பற்றப்படுகிறார் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஏழை பணக்காரன் என்ற பேதம் அடிப்படையில் இருக்கக்கூடாது என்கிறார். அடுத்ததாக சாதி, சமயம், மதம், குலம், கோத்திரம், ஆசாரம், வர்ணம், ஆசிரமம் என எந்த வேறுபாடும் பார்க்கக்கூடாது. எறும்பு முதல் யானை வரை உள்ளிட்ட அத்தனை உயிரினங்களுமே அவை ஒரே ஆன்மாவினுடைய, அதாவது பரம்பொருளான பேராத்மாவினுடைய பிள்ளைகள். அனைவருமே ஆன்மநேய ஒருமைப்பாட்டோடு விளங்க வேண்டும். அனைவருமே இறைவனுடைய குழந்தைகள், ஏற்றத்தாழ்வு கிடையாது. எல்லா உயிரும் நம்முயிர் போல மதிக்க வேண்டும் என்கிற இந்த அடிப்படை கோட்பாட்டை அன்றாட வழிபாட்டில் உறுதிமொழியாகவே கொண்டு வந்தவர் வள்ளல் பெருமானார் தான். இது மட்டுமல்லாமல் இதை நடைமுறைப்படுத்துவதற்கு என்றே வடலூரில் சத்திய தர்மசாலை என்கிற பெயரில் உணவு அளிக்கும் ஒரு திட்டத்தை 1867ஆம் ஆண்டு தொடங்கி வைத்தார் வள்ளல் பெருமானார். அன்று அவர் முதன் முதலாக அடுப்பை பற்ற வைத்து ஏற்றிய அந்த அடுப்பு என்றும் அணையாமல் இருக்க வேண்டும் என்று அவர் கூறியதை இன்னைக்கு என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அதில் ஒரு விளக்கு வச்சுருக்காங்க. இது என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, அதில் அணையாமல் இருக்க சொன்னார் அப்படின்னு இவங்க தவறாக புரிஞ்சிட்டு இருக்காங்க. அவர் சொன்னது என்னென்னா, இந்த அடுப்பு எப்பொழுதும் அணையாமல் 24 மணி நேரமும் உணவை சமைத்து கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். பசியற்ற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். யாரும் பசி என்பதோடு இந்த உலகத்தில் உறங்கச் செல்லக்கூடாது. உணவு அவர்களுக்கு அளிக்க வேண்டும். இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு உணவை அளிக்க வேண்டும் என்று பொது உடைமைன்னு பேசுகிறாங்கல்ல உலக அளவில். இதை 1800களில் தமிழ் மெய்யியலில் நடைமுறைப்படுத்தி காட்டியவர். மெய்யியல் பேசினாங்க, பொது உடைமை பேசப்பட்டது. உலகின் முதல் பொது உடைமைவாதிகள் அப்படின்னா நம்முடைய தமிழர்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது, கருத்தும் கிடையாது. சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கொள்கைகள் பூராமே நீங்கள் வந்து பொது உடைமை கொள்கையாக தான் இருக்கும். அந்த வகையில் நீங்கள் பார்த்தாலும் கூட வள்ளல் பெருமானார் இத்தகைய ஒரு பொது உடைமை தன்மையை ஏற்படுத்தி இந்த சத்திய தர்மசாலையில் என்றும் அணையா அடுப்புன்னா என்ன அர்த்தம்னா, பசியோடு யாருமே இருக்கக்கூடாது. எந்த நேரத்தில் வந்து அவர்கள் பசியோடு வந்தாலும் அவர்களுக்கு உணவு அளிக்குமாறு இந்த அடுப்பை அணையாமல் எப்பொழுதும் உணவை சமைத்து கொண்டே இருக்குமாறு செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னதை அணையா அடுப்பு அணையா விளக்கு வச்சுட்டாருன்னு ஒரு விளக்கை வந்து பொருத்தி வச்சுட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 வேளை சோறு போடுறாங்க. ஆனால் என்ன செய்கிறாங்க தெரியுங்களா? காலையில் வந்து ஒரு அரை மணி நேரம் சோறை போட்டு கதவை சாத்திடுவாங்க. மத்தியானம் வந்து ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் சாப்பாடை போட்டு கதவை சாத்திடுவாங்க. ராத்திரி வந்து அதே போல் பண்ணிவிட்டு மீதி நேரம்லாம் வந்தால் ஓடு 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 சோறு தீர்ந்து போச்சு, சோறு தீர்ந்து போச்சு, சோறு தீர்ந்து போச்சு என்று சொல்லக்கூடிய நிலையை அதே வடலூர் தெய்வ நிலையத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. இதுவல்ல வள்ளல் பெருமானார் சொன்னது. ஆனாலும் கூட நம்ம எதுக்காக நம்ம இதை நினைவுபடுத்துகிறோன்னா, வள்ளல் பெருமானாருடைய கொள்கை அந்த ஞானசபைக்குள்ளே நீங்கள் வள்ளல் பெருமானார் வந்து புலால் மாமிசம் என்று சொல்லக்கூடிய உயிர்களை கொலை செய்து உண்ணக்கூடாது என்பதில் மிக கடுமையாக இருக்கார். அதே போல் மிக உறுதியாக இருக்காங்க. ஆனால் அந்த வள்ளல் பெருமானார் கூட தர்மசாலையை பொறுத்தவரையும், அதாவது உணவு உண்ண வருபவர்களுக்கு இந்த கட்டுப்பாடை விதிக்கவில்லை. வள்ளல் பெருமானாருடைய அந்த ஒரு சிறப்பு தன்மையை இந்த இடத்துல பார்த்து நம்ம நெகிழ்ந்து போயிடணும். அன்னைக்கு மிக கடினமாக தடிமனான இருந்த சாதிய வேறுபாடுகள் இருந்துச்சு. அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் அங்கே வந்து சமுதாயத்திற்குள் திணிக்கப்பட்டிருந்த காலத்தில் அதை உடைத்து வெளிக்கொண்டு வரக்கூடிய அளவில் இதை செய்கிறாரு. அப்படி செய்யக்கூடிய அந்த தர்மசாலையில் இந்த கட்டுப்பாடு இருந்தாலும் கூட உணவு உண்ண வருபவர்களுக்கு அந்த கட்டுப்பாடு கிடையாது. நீங்கள் வந்து புலால் உண்டவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பசி என்று வந்தால் சரி, அவர் வந்து ஒரு குற்றவாளியாக வந்து கொஞ்சம் சோறு திங்கிறானா, நல்லவனாக கொஞ்சம் திங்கிறானா, கெட்டவனாக கொஞ்சம் திங்கிறானா, அந்த வேறுபாடே அங்கே தர்மசாலையில் இருக்கக்கூடாது. அதே போல் 24 மணி நேரம் எப்பொழுது வந்தாலும் வரக்கூடியவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்பதுதான் இந்த சமரச சுத்த சத்திய தர்மசாலையினுடைய அடிப்படை கோட்பாடாக வள்ளல் பெருமானார் அன்று பற்ற வைத்த நெருப்பது. 150 ஆண்டுகளில் கழித்தும் இன்றும் வந்து நடைபெறுகிறது என்று யூடியூப் சேனலில் மற்ற எல்லாத்தையும் பெருமையாக சொன்னாலும் கூட உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானார் சொன்னதை போல் அங்கே நடக்கலன்னு பார்க்குறோம். சரி, இது ஒரு தனி, அதை பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ நம்ம மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இப்படிப்பட்ட வள்ளல் பெருமானார் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக இறைவன் என்றால் இறைவனுடைய உண்மையான இந்த தன்மை என்ன? இந்த உலகத்தில் எல்லாருமே வந்து மேலை நாட்டிலேருந்து கீழே நாட்டுக்கு வந்து எல்லாருமே இறைவனை தேடிக்கொண்டிருக்காங்க. இந்த ஒரு கிரியேஷன் ஏதோ இருந்திருக்கணும் இந்த உலகத்தை படைப்பதற்கு. இந்த உலகத்தில் ஒரு ஆற்றல் ஒன்று ஒன்று இருந்துகிட்டு இருக்குது. அதுதான் வந்து தொடர்ந்து இந்த சூரியனை இயங்க வைக்கிறது, பூமியை இயங்க வைக்கிறது, சந்திரனை இயங்க வைத்து கொண்டிருக்கிறது. நம்ம கூட வந்து சோர்ந்து போய் படுத்து தூங்கிடுவோம் மனிதர்கள். ஆனால் சூரியன் அப்படிலாம் தூங்குச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு செகண்ட் நம்ம நினச்சி பார்த்தோம்னா அப்போ ஒரு இயக்கம் வந்து இயங்கிக்கிட்டே இருக்குது. அந்த இயக்கத்திற்கு அடிப்படை காரணமாக இருப்பது என்ன, அந்த இயக்கத்தினுடைய அடிப்படையாக அடிநாதமாக இருப்பது என்ன என்பதை பற்றிய தேடலைத்தான் இறை தேடலாகவும் நம்ம வந்து தேடிட்டு இருக்காங்க உலகத்தில். அந்த அந்த இயற்கையை பற்றின அந்த இறைவனை பற்றிய உண்மை விளக்கத்தை மக்கள் உணர்ந்து கொள்வதற்காக சத்திய ஞான சபை என்கிற ஒரு சபையவே வள்ளல் பெருமானார் உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆக இறைவன் என்கிற ஆற்றல் என்ன வடிவில் இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த சத்திய ஞான சபை. ஆக அந்த சத்திய ஞான சபைக்குள்ளும் ஏழை பாகுபாடு கிடையாது, பணக்கார பாகுபாடு கிடையாது, சாதி மதம் என்ற எந்த வேறுபாடு பார்க்கணும். ஏற்கனவே குறிப்பிட்டதை போல சாதி, சமய, மத, குலம், கோத்திரம், ஆசிரமம், ஆச்சாரம், வர்ணம் என்று எதுவுமே பார்க்கக்கூடாதுன்னு வள்ளல் பெருமானார் சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு கட்டுப்பாடு மட்டும் அந்த ஞான சபைக்குள்ளே போகிறதுக்கு வள்ளல் பெருமானார் கடுமையாக விதிச்சிருக்காங்க. அது உள்ளே நுழைபவர்கள் நீங்கள் கொலை புலால் தவிர்த்தவராக இருக்க வேண்டும் அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன பொருள்னா, தர்மசாலையில் நீங்கள் உணவு உண்ணும்போது உங்களுக்கு அந்த நான் கட்டுப்பாடு சொல்லலப்பா. ஏன்னா உணவுங்கிறது எல்லா உயிருக்குமே தேவையானது. அது நல்லது கெட்டதுன்னு நாங்கள் பார்க்கவே இல்லை, இந்த சப்ஜெக்ட்டுக்கு நான் வரல. ஆனால் இந்த ஞான சபைக்குள்ளே வரும்போது மட்டும் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த சாதி வேறுபாடையும் நாங்கள் சொல்ல, எந்த மத வேறுபாட்டையும் சொல்ல, நான் எதையுமே நான் சொல்ல, எந்த ஒரு வேறுபாடும் அதே தான் நான் அது அங்கேயும் அப்ளை ஆகுது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும்தான், இந்த கொலை புலால் தவிர்த்து விட்டு வாருங்கள். அதாவது நான் இனிமேல் இந்த பறவைகளையோ அல்லது விலங்கினங்களையோ அல்லது புழு பூச்சி அல்லது நான் நீர் உயிரினங்களையோ நான் கொன்று உண்ண மாட்டேன் என்கிற உறுதிப்பாட்டோடு நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னா வரலாம் அப்படிங்கிறார். இதுதான் வள்ளல் பெருமானார் சொல்கிற ஒரே கட்டுப்பாடு அந்த இடத்துல விதிக்கிறாங்க. ஆக இவ்வளவு டிரான்ஸ்பரண்ட்டாக இவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு கொள்கையை உலகத்திற்கே வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் உள்ள இன்று இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு வந்து வள்ளல் பெருமானாருடைய கொள்கைகளில் இருக்குது. அது நாடுகளினுடைய அரசியலாக இருந்தாலும் தனி மனிதருடைய பிரச்சனையாக இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வை வந்து வள்ளல் பெருமானார் தான் உருவத்தோடு வாழ்ந்த 51 ஆண்டுகளில் நமக்கு ஆவணமாகவே பதிவு செய்து வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம். இப்படிப்பட்ட அந்த இடத்த வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்பொழுது இந்து சமய அறநிலையத்துறை கீழே இருக்குது. அது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்ததற்கு பிறகு வள்ளலார் 200 என்கிற பெயரில் நாங்கள் வந்து வள்ளலாருக்கு வந்து சேவை செய்கிறோம் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. அதை பற்றி நம்ம பல காணொலிகளில் பார்த்துருக்கோம். இவர்கள் ஆரம்பித்து ஓராண்டு வந்து வள்ளலார் 200 விழான்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. அதில் பூரா வந்து பார்த்திங்கன்னா சன்மார்க்கத்தை பற்றி பேசக்கூடியவர்கள் யாருக்கும் முக்கியத்துவம் தரப்படலை. வள்ளல் பெருமானுடைய கொள்கைகளை பற்றி பேசக்கூடியவர்களுக்கு யாருக்கும் முக்கியத்துவம் தரல. வள்ளலாருடைய என்ன பின்பற்ற சொன்ன இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இந்த சாதி மத ஏற்றத்தாழ்வை வந்து அதையாவது நீங்கள் வந்து அகற்றிவிட்டு நீங்கள் உள்ளே வரணும். இப்படி நீங்கள் பழக பழக உள்ளே வந்து பழகிட்டீங்கன்னா அந்த ஏற்றத்தாழ்வே இருக்காது அப்படிங்கிறது அதையும் கூட சொல்லலை. மாறாக வள்ளல் பெருமானாரை பற்றி எதிர்மறையான கருத்துக்களை தான் அந்த கூட்டத்தில் வந்து யாரெல்லாம் பேசினாங்க. சன்மார்க்கம்னா என்னன்னே தெரியாதவங்க, செக்குக்கும் சிவலிங்கத்திற்கும் வித்தியாசம் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ விலங்கினங்களுக்கு வந்து செக்குக்கும் சிவலிங்கத்துக்கும் வித்தியாசம் தெரியாது. ஒரு பறவை என்ன பண்ணும், அது செக்குன்னு பார்க்காது, சிவலிங்கம்னு பார்க்காது, அது தன்னுடைய கழுவி போட்டு விட்டு போயிடும். ஒரு வந்து நீங்கள் வந்து பிற மிருகங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான். மாடு வந்தாலும் சரி, நாய் வந்தாலும் சரி, அதுக்கு தெரியாது அது இல்லைங்களா? இப்படி தான் இருக்குது. ஏன்னா ஆனால் மனிதனுக்கு, அறிவுள்ள மனிதனுக்கு எது செக்கு எது சிவலிங்கம் தெரியும் இல்லைங்களா? இப்படி இந்த வேறுபாடு தெரிந்தவர் தான் நீங்கள் அதை பற்றி பேசணும். இந்த வேறுபாடு தெரியாத அறியாமல் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு தான் வந்து கற்றுக்கொண்ட கல்விதான் உலகத்தின் சிறந்த கல்வி, தங்களிடம் இருக்கக்கூடிய சித்தாந்தம் தான் உலகத்தின் சிறந்த சித்தாந்தம் அப்படின்னு ஒரு கற்பனையில் மாயையில் இருக்கக்கூடியவங்களை கூப்பிட்டு வள்ளல் பெருமானாரை பற்றி பேசணும்னா என்னாகும்? அதை அப்படி பண்ணாங்களா? அதன் பிறகு என்ன சொன்னாங்க, இப்போ பெருவெளியில் வந்து நீங்கள் வந்து சர்வதேச மையம் ஒன்றை கட்டப்போகிறோம், உலக அளவில் வள்ளல் பெருமானார் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே வடலூரில் எல்லாமே சந்தோஷப்பட்டாங்க. வடலூர் எங்கேயே கட்ட போகிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் ஞானசபைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த காலி இடத்துல கட்ட போகிறாங்க. அதனுடைய வரைபடங்கள் நம்ம காணொலியில் வெளியிட்டிருக்கோம். அதனுடைய உருவ மாதிரி நம்ம காணொலியில் வெளியிட்டிருக்கோம். இது அரசு வெளியிட்ட அந்த ஆவணங்கள் தான், அதன் அடிப்படையில் வெளியிட்டிருக்கோம். அது முழுக்க முழுக்க தடுத்து செய்ய போகிறாங்க. அங்கே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா முழுக்க கட்டணங்களாக இருக்க போது, சுற்றுலாத்தலமாக இருக்க போது, இன்னும் கூட சொல்லப்போனால் அநேகமாக என்னுடைய கணிப்பின்படி 100 விழுக்காடு மிகச்சரியாக ஒரு கணிப்பாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் சொல்கிறேன். நுழைவு கட்டணமும் விதிக்கப்படலாம் அப்படிங்கிற எண்ணம் ஒரு நிலை தான் இவர்களுடைய திட்டத்தின் அடிப்படையாக நம்ம இருக்கிறத பார்க்க முடியுது. பூரா வெளிநாட்டுக்காரன் வருவான் போவான், ரிசர்ச் பண்ண தான் வருவாங்களே தவிர, அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஞான சபையினுடைய அந்த சிறப்பு மழுங்கடிக்கப்பட்டு, தர்மசாலையினுடைய சிறப்பு மழுங்கடிக்கப்பட்டு இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நான் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். பல பேர் குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பல சன்மார்க்கர்கள் வந்து உலக அளவில் இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தைப்பூசம் இதற்கு நாம் சொன்னதற்கு அப்பழுக்கில்லாமல் அதே போல் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக நம்முடைய இவருடைய திட்டம் என்ன என்பது பற்றி நாம் பத்திரிகை ஊடகத்துறையில், அதுவும் தமிழ்நாட்டினுடைய அரசியலை கடந்த 30 ஆண்டுகளாக உன்னிப்பாக கவனித்தும் 25 ஆண்டுகளாக முழு நேரமாக இந்த பத்திரிகை ஊடகத்துறையில், அது சென்னையில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோதும் சரி, கலைஞர் கருணாநிதி இருந்த போதும் சரி, அவர்களை அன்றாடம் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வெளியில் வரக்கூடிய நாட்கள் எல்லாம், அன்றாடம் சொல்லக்கூடிய வெளியில் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் பத்திரிகையாளர் செய்தியாளர் சந்திக்கும் போது அருகில் நின்று நாங்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து அதை செய்தி சேகரித்த அந்த அனுபவமும், இங்கே உள்ள அரசியல் கட்சியினுடைய உச்சி முதல் பாதம் வரை இவர்களை பற்றின பின்னணி பூரா தெரிந்தவர் என்கிற அடிப்படையிலும் நம்ம இதை வந்து பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அதனால் தான் எச்சரிக்கை விடுத்து கொண்டே இருந்தோம். இவர்கள் இப்படி திட்டமிடுகிறார்கள், இங்கே சன்மார்க்கத்தையும் ஒழிப்பதற்கான திட்டத்தை வந்து கையெடுத்துட்டாங்க அப்படின்னு நம்ம சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, எமது நான் மட்டும் இல்லை, எமது தந்தையை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா காமராசர் வந்து முதலமைச்சராக இருந்த காலத்தில் செய்தி சேகரிச்சிருவர், நேரடியாக செய்தி சேகரித்தவர். எனவே நான் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 ஆண்டு கால பத்திரிகை ஊடக அனுபவம் எங்கள் குடும்பத்திலே இருக்கிறது என்கிற அடிப்படையிலும் இந்த அரசியல்வாதிகளை பற்றிய பின்னணியில நமக்கு தெரியும். இன்றைக்கி சன்மார்க்கத்துக்குள்ளே நாங்கள் வந்து திராவிட இயக்கங்கள் செய்கிறோம், நாங்கள் வந்து இந்த பிஜேபி இயக்கங்கள்லாம் செய்கிறோன்னு இன்று வர்றாங்க இல்லைங்களா. ஆனால் எங்களது இந்த தொடர்பு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா அதற்கு முன்னாடி எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இருக்குது. கிட்டத்தட்ட 180 ஆண்டுகள் வள்ளல் பெருமானார் வாழ்ந்த காலத்துலேருந்தே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைன் எங்கள் குடும்பத்தில் வந்து அதனுடைய தொடர்போடு இருக்கிறது வந்து இன்றும் இருக்கிறது. எங்களது அடுத்த தலைமுறையும் இன்று வடலூர் நோக்கி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. எனவே இதையெல்லாம் நான் பார்க்கும் பொழுது அது எல்லாமே இல்லாமல் நம்ம வந்து கடந்த 32 ஆண்டுகளாக வந்து தமிழர் மெய்யியல் இறையியல் இது பற்றின ஆய்வுகளையும் மேற்கொண்டு வர்றோம். அப்படிங்கும்போது இதனுடைய அசைவுகளை பார்த்துட்டு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் இதை செய்ய போகிறாங்கன்னு. அதன்படியே நீங்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் அங்கே விதிக்கப்பட்டிருப்பதாக சன்மார்க்கர்கள் புலம்புகிறார்கள். இப்போ மௌனகுரு சுவாமின்னு ஒரு சுவாமி வந்து பார்த்திங்கன்னா இடைப்பட்ட காலத்தில் இல்லை இல்லை அவங்க ஏதோ நல்லது செய்ய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எழுதியிருந்தார் இந்த சர்வதேச மையத்தை பார்த்து. ஆனால் இன்று வடலூரில் சத்திய ஞான சபைக்கு வந்துவிட்டு அவர் வெளியில் வந்து கருத்துக்களை இட்டிருக்காரு. இப்படி சன்மார்க்கிகளையே உள்ளே விட மாட்டேன்கிறார்களே, இவர்கள் யாருக்காக இந்த சர்வதேச மையத்தை கட்டப்போகிறார்கள், அவர்களுக்கா என்ற கேள்வியை எழுப்பியிருக்காரு. முகநூல் பக்கத்தில் அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் இதில் நீங்கள் பார்க்கலாம். அதே போல் சொல்லியிருக்காரு, எங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பல பேர் நாங்கள் சொன்னபோது நம்பலை, நானே நம்பாமல் இருந்தேன். ஆனால் உள்ளே வந்து பார்த்ததுக்கு பிறகுதான் தெரியுது இத்தனை மாற்றங்கள் இங்கே நடக்கின்றன. ஆக சன்மார்க்கத்தை முழுவதுமாக இவர்கள் அழிக்கப் போகிறார்கள், அந்த நன்மார்க்கத்தை அழிக்கப் போகிறார்கள் என்று அவரே வந்து மௌனகுரு சுவாமிகளே சாது அவர்களே குறிப்பிட்டிருக்காங்க. தென் மாநிலங்களில் மிகச்சிறப்பாக அவர் சன்மார்க்க சங்க பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவர்கள் சொல்லிட்டாங்க. அதே போல் எல்லா சன்மார்க்க இன்று வந்து அங்கே சோதி தரிசனம் பார்க்க சென்ற அத்தனை பேரும் புலம்பி தள்ளியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, இத்தனை ஆண்டு காலமாக அது பெருவெளியாக இருந்தது. நூற்றுக்கணக்கான வண்டி வாகனங்களில் கொண்டு வந்து மக்கள் உணவை கொட்டு கொட்டுன்னு கொட்டுவாங்க. கொட்டுவாங்கன்னா கீழே இல்லை, மக்களுக்கு உணவு உண்பதற்காக கொட்டுவார்கள், உணவு உண்பதற்காக தருவார்கள். அத்தனையும் தீர்ந்து போகும். அடுத்தடுத்து அண்டா குண்டா அண்டா குண்டா தீர்ந்து கொண்டே இருக்கும் அளவுக்கு உணவு வந்து அங்கே தேவைப்படும். அதில் 15 லட்சத்திலிருந்து 18 லட்சம் வரைக்கும் அதிகப்படியான மக்கள் வந்து சென்றக்கூடிய இடமா இருந்திருக்கு. அதெல்லாம் இந்த ஆண்டு முழுவதுமாக மாற்றப்பட்டு விட்டது. யாரும் நீங்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட, அதாவது இவர்கள் அங்கீகரித்த ஒரு 4-5 பேரை தவிர யாருமே நீங்கள் வந்து உணவை கொண்டு வந்து கொடுக்கக்கூடாது. உள்ள எந்த வண்டி வாகனமும் 4 கிலோமீட்டர் அளவிற்கு உள்ளே வரக்கூடாது. வெளியிலிருந்து நீங்கள் வந்து தர்மசாலைக்கு நீங்கள் வந்து பொருளாக கொண்டு வந்து கொடுத்தாலும் அனுமதிக்கப்படாது, வெளியே நிறுத்தி திருப்பி அனுப்பிச்சிருவோம். அரிசியாக கொண்டு வந்தாலும் திருப்பி அனுப்பப்படும். இப்போ அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் வந்து அறிவித்தது வந்து 10,000 பேருக்கு 3 நாளைக்கு உணவு அப்படின்னு சொல்கிறார். லட்சக்கணக்கில் வரக்கூடிய மக்களுக்கு வெறும் 10,000 பேருக்கு உணவு உண்ணுவதை பெரிய அதிசயமாக இந்த திமுக அரசு பேசி கொண்டிருப்பது அப்படின்னு பார்க்கிறோம். இதெல்லாம் அவர்களுக்கு தவறான தகவலை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆக சன்மார்க்கர்களுக்கு வந்து இவ்வாறு உணவை தானம் கொடுப்பவர்களுக்கு தடை, பொருட்களை கொண்டு வந்து தானம் கொடுப்பவர்களுக்கு தடை. அதே போல் வந்து வரக்கூடிய பக்தர்கள் ஜோதி தரிசனம் காணக்கூடிய பக்தர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பொது தரிசனம் சிறப்பு தரிசனம் வந்தாச்சு. நான் தொடக்கத்தில் ஏன் வள்ளல் பெருமானார் இந்த ஏற்றத்தாழ்வுகள் சாதி மத எந்த பணக்கார ஏழை வேறுபாடு இருக்கக்கூடாதுன்னு வர்க்க பேதங்கள் கூட இருக்கக்கூடாது சொன்ன இடத்துல இப்போ சிறப்பு தரிசனம் பொது தரிசனம் வந்தாச்சு. அடுத்தது கட்டண தரிசனம் வந்துடும். சரிங்களா? இப்போ சிவப்பு கம்பளம் கருப்பு கம்பளம்னு இன்னைக்கு போட்டிருக்காங்க. சிவப்பு கம்பளம் யாருன்னா அமைச்சரெல்லாம் வர்றதுக்கு ஒரு சிவப்பு கம்பளம், மற்றதெல்லாம் கருப்பு கம்பளம். இதெல்லாம் தான் வள்ளல் பெருமானார் வந்து அடித்து நொறுக்கிய வந்து பார்த்திங்கன்னா 1000 ஆண்டு கால இந்த வரலாற்றில் வந்து சித்தர்களுக்கு பிறகு எழுந்து நின்று அடித்தவர் வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானார். இந்த ஏற்றத்தாழ்வை கூட இருக்கக்கூடாது என்பதுதான் வள்ளல் பெருமானார் இருந்தது. இத்தனை ஆண்டு காலம் வந்து அமைச்சர்கள் எல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக மௌனமாக வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த சிவப்பு கம்பளமெல்லாம் விரிக்கவில்லை. இந்த ஆண்டு சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டிருக்கிறது, இந்த ஆண்டு கருப்பு கம்பளம் விதிக்கப்பட்டிருக்கிறது. சிவப்பு கருப்புன்னா டிஎம்கே கலரில் இவர்கள் விரித்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா அதை கட்சி சாயம் போல் ஆக்கிட்டாங்க. இதில் ஏழை பணக்காரன், சிவப்பாக இருக்கிற ஏழை, கருப்பாக இருக்கிற சிவப்பாக இருக்கிற பணக்காரன், கருப்பாக இருக்கிற ஏழை, சிவப்பாக இருக்கிற அரசியல்வாதி, கருப்பாக இருக்கிறவ பஞ்சப்பராரி என்பது போல் பிரித்திருக்கிறார்கள். வெளியிலேருந்து பொருட்கள் வர்றதில்லை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கட்ட கட்டையாக கட்டி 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 பேட்ச் பேட்சாக உள்ளே விட்டு தரிசனம் பார்க்க வைக்கிறாங்க. தரிசனமே அரை மணி நேரம், அரை மணி ஒரு 6 தரிசனம் அரை மணி நேரம் மட்டும்தான் காட்டப்படும். அதனால தான் வள்ளல் பெருமானார் சுற்றிலும் எதுவுமே இருக்கக்கூடாது, எந்த கட்டணங்களும் இருக்கக்கூடாது, எங்கிருந்து பார்த்தாலும் சோதி தரிசனம் 8 திக்குகளிலிருந்து பார்த்தாலும் தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் எண்கோணத்திலே வந்து வர அதை வந்து வடிவமைச்சார் அவர். உள்ளுக்குள்ள சூரிய தரிசனம் இத்தனை ஆண்டு காலம் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒரு தரிசனத்தை விட்டால் கூட அடுத்த தரிசனத்தை பார்த்துட்டு கூட்டமாக நின்று பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சுற்றி கட்டையை கட்டி தகர தகடுகள் வச்சு கட்டுப்பாடோடு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே விடுற காரணத்தினால முற்றிலும் அடைக்கப்பட்டு விட்டது சத்தியஞான சபை. சத்தியஞான சபை முழுவதுமாக அடைக்கப்பட்டு பெருவழி சுருக்கப்பட்டு அங்கே யாருமே வந்து சன்மார்க்கர்களோ பக்தர்களோ அங்கே வந்து அமரக்கூடாது, ஓய்வு கூட எடுக்கக்கூடாது, எல்லாம் உடனே விரட்டி அடித்து விடுகிறார்கள். உடனே நீங்கள் உள்ளே போய் தரிசனம் பார்த்தியா சபையை விட்டு வெளியில் ஓடி போயிரு என்கிறதை போல காவல்துறை கடுமையான கட்டுப்பாடுகள் விதித்து பத்திரிகையாளர்களுக்கும் காவல்துறை எஸ்பிக்குமே வந்து வாக்குவாதம் நடந்திருக்கு. நீங்கள் அவர் ஒரு பத்திரிகையாளர் வெளிப்படையாகவே எஸ்பிட்டு போய் கேட்டிருக்காரு, நீங்கள் வந்து வள்ளல் பெருமானுடைய மண்ணில் பிறந்து வளர்ந்தவங்க நாங்கள்லாம், இங்கே தான் நாங்கள் வந்து செய்தியெல்லாம் வருஷம் வருஷம் கவர் பண்ணிகிட்ருக்குறோம், எந்த உயிர்களுக்கும் துன்பம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல வள்ளல் பெருமானார் இத்தனை பக்தர்களுக்கு துன்பம் கொடுக்குறீங்களேன்னு மாவட்ட எஸ்பிகிட்டேயே வாக்குவாதம் செய்திருக்கிறார் ஒரு பத்திரிகையாளர். அப்படின்னா நினச்சி பாருங்கள், பத்திரிகையாளர்லேருந்து வழக்கறிஞர்லேருந்து சன்மார்க்கர்லேருந்து பக்தர்கள்லேருந்து அத்தனை பேருடைய வெறுப்பையும் சம்பாதித்திருக்கிறது இந்த திமுக அரசு இந்த தைப்பூசம் 2024 தைப்பூசத்தில். இதில் நம்ம ஒன்று மீண்டும் மீண்டும் நான் சொல்லிட்டு இருந்தோம், ராமதாஸ் ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் ஐயா இதை குறிப்பிட்டிருந்தாங்க. இவர்கள் கூட்டத்தை குறைத்து மட்டுப்படுத்தி அதை சிதைத்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்களோ என்கிற கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. நம்ம தொடர்ந்து அதை ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு இருந்தோம். இங்கே நீங்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கூட்டத்தை எல்லாம் உள்ளே வர விடாமல் நீங்கள் வரிசையாக நீங்கள் போய் தரிசனம் பண்ணிவிட்டு திருப்பதி கோயில் மாதிரி மற்ற கோயில்கள் போல் இவர்கள் அதையே ஒரு போக்கை கொண்டு வந்துட்டு இப்போ நீங்கள் ஜோதி தரிசனம் பார்க்கணும் அப்படின்னா கதவை திறந்து வச்சுருவாங்க, நீங்கள் அப்படியே போய் தரிசனம் பார்த்துட்டு வர்ற மாதிரி இவங்க செஞ்சுடுவாங்க, அதை செய்ய போகிறார்கள். அந்த சிறப்பு ஜோதி தரிசனத்துக்கு 7 திரை விளக்கிய ஜோதி தரிசனத்துக்கு இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கூட்டாக மக்கள் நின்று சுற்றிலும் நின்று வெட்ட வெளியில் நின்று தரிசனம் செய்யக்கூடிய வள்ளல் பெருமானார் அதற்காகத்தான் 130 ஆண்டு காலமாக இந்த இடத்தை பாதுகாத்து வைத்திருந்தார்கள். அந்த வெட்ட வெளியில் இன்னும் கட்டடங்கள் கட்ட போகிறாங்க. அந்த கட்டடங்கள் கட்டி மக்களை எப்படி நாங்கள் வந்து சுருக்கப் போகிறோம், குறுக்கப் போகிறோம், எப்படி உள்ள கூட்டத்தை குறைக்கப் போகிறோம் என்பதற்கு இன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையல் காமிச்சிருக்காங்க, ஒரு ட்ரெய்லர் காமிச்சிருக்காங்க இன்று வடலூரில். இது ஒரு சாம்பிள். ஸோ இனி வரக்கூடிய காலத்தில் இன்னும் கட்டுப்பாடுகள் அதிகமாகும். நீங்கள் வந்து 10 கிலோமீட்டருக்கு முன்னாடி நீங்கள் வண்டி நிறுத்திட்டு நடந்து வேணும்னா நடந்து வரலாம் அப்படின்னா யார் வருவாங்க? அடுத்த ஆண்டு போப்பாங்க, போனால் போலீஸ்காரங்க வந்து கட்டுப்படுத்துகிறாங்க அப்படின்னு மக்கள் கூட்டம் குறையும். அதன் பிறகு வாகனத்தை எடுத்துகிட்டு வரமாட்டாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லாவற்றுக்குமே சிறப்பு பேருந்துகளை இத்தனை ஆண்டு காலம், குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வடலூருக்கு சிறப்பு பேருந்துகளை இயக்கி கொண்டிருந்த தமிழ்நாடு அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கமாக மாறிய போது இந்த சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படவில்லை. நீங்கள் சிறப்பு ஏற்பாடுகள் எதுவும் செய்யப்படவில்லை. அதை வந்து மக்கள் வருவதற்கான அத்தனை வழிகளையுமே இவர்கள் துண்டித்து விட்டார்கள். மக்கள் அங்கே கூட்டம் கூடுவதற்கான அத்தனை வழிமுறைகளையுமே துண்டிக்கிறார்கள். மக்கள் கூட்டம் அங்கே கூடுவதற்கான அனைத்தையும் இவர்கள் தடுக்கிறார்கள். இதனுடைய அடிப்படை என்னன்னா, இப்பொழுது அங்கே பெருவெளியை நிரப்பி கட்டடம் கட்டி சர்வதேச மையத்தை கட்டிவிட வேண்டும். அது ஒரு சர்வதேச மையமாக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா எளிய மனிதர், ஏழை மனிதர்களுக்கு இடம் இருக்காது.
ஏழை பணக்காரன் என்ற பேதம் அங்கே உருவாயிரும், சாதி சமயங்களும் உள்ளே வந்துடும், அரசியலும் உள்ளே வந்துவிடும். ஆக சன்மார்க்கத்தை குலைத்து விட வேண்டும் என்கிற இவர்களுடைய திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த தொடங்கிவிட்டார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு கண்ணை உறுத்தி கொண்டே இருந்தது. ஆண்டுக்கு 15 லட்சம் பேரிலிருந்து 20 லட்சம் பேர் இங்கே கூட்டம் வர்றான்டா, அதுவும் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதி மதம் கூடாதுன்னு சொல்கிற இடத்துக்கு ஒருத்தர் வர்றான். இவரெல்லாம் சாதி மதம் இல்லைன்னா எப்படி அரசியல் பண்ண முடியும்? ஏழை பணக்காரர் இல்லைன்னா எப்படி அரசியல்வாதி இங்கே பிழைக்க முடியும்? எப்படி சுரண்டி திங்க முடியும்? இதெல்லாம் வந்து உறுத்தும் பார்த்தீங்களா அவங்களுக்கு. இந்த உறுத்தல்களுக்கெல்லாம் காரணம் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு பெரிய கூட்டம். அது ஒரு மதவாத கூட்டமாக இருக்கலாம், அல்லது பிற மதத்தைச் சேர்ந்த ஒரு மத பரப்புரை இயக்கமாக கூட இருக்கலாம், அல்லது வந்து பார்ப்பனியமாக பிராமணியமாக இருக்கலாம், நீங்கள் சிதம்பரத்தினுடைய தீட்சிதருடைய பிராமணியமாக இருக்கலாம். எல்லாவற்றையும் விட தமிழர்களுக்கு மெய்யிலும் இருக்கக்கூடாது, ஞானமும் இருக்கக்கூடாது, அறிவும் இருக்கக்கூடாது. அவர்கள் மாட்டு மந்தைகள் போல, ஆட்டு மந்தைகள் போல கண்மூடித்தனமான பக்தியில் விழுந்து அவர்கள் வந்து எப்பொழுதுமே அதிலே உழன்று கிடக்க வேண்டும் என்று எல்லாவற்றையுமே பக்தியாக மாற்றிவிட்டு தமிழர் பெருமைகளை அழித்தொழிக்க வேண்டும் என்கிற இந்த வடுக திராவிடமாகவும் இருக்கலாம். அல்லது இவர்கள் அனைவருமே ஒன்றிணைந்து ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு இப்பொழுது வடலூரை சிதைக்கிறார்கள் என்பதுதான் நாம் இந்த தருணத்தில் மீண்டும் வலியுறுத்துவது. இதையடுத்தும் வள்ளல் பெருமானாருடைய பின்பற்றாளர்களும் சன்மார்க்கர்களும் தமிழர்களும் இனியும் ஏமாந்திருந்தால் இனி வள்ளல் பெருமானாரை பொறுத்த வரைக்கும் இனிமேல் என்ன ஆகும் தெரியுங்களா? சித்தர்கள் கோயிலை போல தான். நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க, முருகப்பெருமான் எங்கெல்லாம் வீற்றிருக்கிறாரோ அங்கெல்லாம் ஒரு சித்தர் பெருமான் இருப்பார். எடுத்துக்காட்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் மட்டும் இல்லை, சிவபெருமான், சிவை உள்ளிட்ட எல்லா இடங்கள்லையுமே. மதுரை எடுத்துகிட்டு சுந்தரானந்தர் என்கிற மாபெரும் சித்தர் பெருமானார் இருக்காங்க. அடுத்தது நீங்கள் வந்து தஞ்சை பெரிய கோயில் எடுத்துட்டால் கருவூரார் என்கிற சித்தர் பெருமானார், கருவூரில் கருவூரார் சித்தர் பெருமானுக்கு இன்னொரு ஐக்கிய இடம் இருக்குது. அடுத்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சென்னிமலையில் போனீங்கன்னா புன்னாக்கீசர், சிவன்மலையில் சிவவாக்கியர், ஊதியூரில் வந்து பார்த்திங்கன்னா கொங்கணர், அதே போல் மருதமலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாம்பாட்டி சித்தர், பழனியில் வந்து போகர் பெருமான், புலிப்பாணியார், இப்படி எல்லா இடங்களிலுமே சித்தர்கள் தான் முதலில் இருந்தார்கள். அவர்கள் எளிய மக்களுக்கு பக்தியோடு முதலில் வந்து பக்திக்கு மக்களை இழுக்க வேண்டும் என்பதற்காக முதலில் பக்தியை வைத்து அதற்கு பிறகு சித்தர்கள்ட்ட போகும்போது ஞானப்பாதைக்கு அவர்கள் எடுத்துச் சென்றார்கள். எனவே பக்திக்கு உருவ வழிபாடு, ஞானத்திற்கு சித்தருடைய பின்பற்றல் என்கிற இந்த கோட்பாடோடு தான் இத்தனை முருகன் கோவில்களிலும் சிவன் கோயில்களிலும் இருந்தன. காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சித்தர்களை முழுமையாக வந்து அவர்கள் மறக்கடித்து அவர்களை சித்தர்களை பற்றி அந்த கோயிலை வந்து இப்போ அவர் பூசை கூட செய்யாமல் அதை அப்படியே ஒடுக்கி சுருக்கி வைத்துவிட்டு இந்த பக்தி வழிபாட்டை மட்டும் அதிகப்படுத்தி கொண்டார்கள். காரணம் என்னென்னா, இந்த பக்தி வழிபாட்டில் தான் மக்கள் வந்து காசை கொட்டுவான், இந்த பக்தி வழிபாட்டில் தான் அபிஷேகம் பண்ண முடியும், ஆராதனை பண்ண முடியும், தட்டு காசு வாங்க முடியும், அர்ச்சனை காசு வாங்க முடியும் என்று காசு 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 பணம் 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 என்று சம்பாதிக்க முடியும் என்பதால் பக்தியை வந்து அதிக பெருக்கிக் கொண்டே இருந்து விட்டார்கள். இப்படி தட்டு கை நீட்டி தட்டு வாங்குற காசு வாங்குற யாருன்னு தெரியும். இவர்கள் தான் அரசுக்கு சொந்தமாக நெருங்கினவங்களாக இருப்பாங்க, இவர்கள் தான் அமைச்சருக்கு நெருக்கமானவர்களாக இருப்பாங்க, இவர்கள் தான் அறநிலைத்துறைக்கு நெருக்கமானவங்களாக இருப்பாங்கன்னு பார்க்க முடியுது. எனவே ஞானம் என்கிறதை அழித்து பக்தியை வளர்த்தினால்தான் இவர்கள் வயிறு வளர்க்க முடியும் என்றிருக்கக்கூடிய ஒரு கூட்டமும், அந்த இதன் காரணமாக பெறக்கூடிய அரசியல் ஆதாயம், இதன் மூலமாக பெறக்கூடிய பதவி ஆதாயம், இதன் மூலமாக பெறக்கூடிய பலன்கள் என்று இவர்கள் சுயநல நோக்கத்தோடு சித்தர்களையே பின்னுக்கு தள்ளிவிட்டு கோவில்களை முன்னுக்கு நிறுத்தினார்கள். இங்கே வடலூரிலும் இப்பொழுது அதைத்தான் இவர்கள் செய்கிறார்கள். வள்ளல் பெருமானுடைய ஞான மார்க்கத்தை மறைத்து அதை பக்தி கூடமாக கோயிலாக மாற்றி பொது தரிசனம், சிறப்பு தரிசனம், கட்டணம் கட்டிய தரிசனம், காலை தரிசனம், சாயந்தர தரிசனம் பாங்க, அபிஷேகம் பாங்க, ஆராதனை பாங்க கொண்டு வந்து வள்ளல் பெருமானாருடைய கொள்கைகளுக்கு நேர் எதிராக, வள்ளல் பெருமானாரில் கற்பூரம் கிடையாது, நீங்கள் வந்து அபிஷேகம் கிடையாது, ஆராதனை கிடையாது, அர்ச்சனை கிடையாது, எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா எல்லா மதத்தைச் சேர்ந்தவர்களும் வரணுங்கிறதுக்காக வள்ளல் பெருமானார் அப்படி பண்ணியிருக்காங்க. இது வழிபாடு, ஒற்றை வழிபாடு. அது வந்து இந்த சூரியன் என்ன வந்து சூரியனில் இருக்கக்கூடிய ஒளி, அந்த சூரியனுக்கு ஒளி, அந்த அந்த சூரியனுக்கு இருக்கக்கூடிய ஒளிக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒளியை பற்றி அதை காண்பித்து இதுதான் எல்லா மதத்துக்காரர்களும் பின்பற்றக்கூடிய ஒரு வழிமுறையை எல்லா சாதிக்காரர்களும் எல்லா இனத்துக்காரர்களும் எல்லா அகவினத்தார் புறவினத்தார்னு வள்ளல் பெருமானார் சொல்லுவாங்க. அனைவருமே பின்பற்றக்கூடிய ஒரு இறையாற்றலாக அங்கே வைத்ததை இவர்கள் பக்தி கூடமாக ஆலயமாக மாற்றி பணம் வசூல் செய்யும் ஒரு உண்டியலாக அதை மாற்றுகிறார்கள். இன்னொரு புறம் தமிழர்களுடைய பெருமைகளை சிதைக்கிறார்கள், தமிழுடைய ஞானத்தை சிதைக்கிறார்கள். இன்னொரு புறம் வந்து பார்த்திங்கன்னா பிற மத பரப்புரையாளர்களுக்கு வழி செய்து கொடுக்கிறார்கள். இதுதான் இங்கே நடக்குது. இதை நாம் சொல்வதை சொல்லிவிட்டோம். மீண்டும் மற்றொரு காணொலிகளை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.